Taste Daily. Taste the Daily.
பயணத்தில் நெல்லை மாவட்டத்தில் நடைபெறும் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் உள்ளிட்ட பல்வேறு சங்க பிரதிநிதிகளோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் அவருடைய கோரிக்கைகளை கேட்டறிந்து வருகிறார். குறிப்பாக அந்த கோரிக்கைகளை கேட்ட பிறகு அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் அவர்கள் மத்தியிலே உரையாற்றவிருக்கிறார். தற்போது பல்வேறு கோரிக்கைகளை அதிமுக பொதுச் செயலாளரும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். நெல்லை வியாபாரிகள் சங்கம் சார்பில் GST தொடர்பான பல்வேறு விஷயங்கள் குறித்து கோரிக்கைகளாக வைக்கப்பட்டிருக்கிறது. அரிசி உட்பட்ட உணவுப் பொருட்களுக்கான 5% வரி விதிப்பை குறைக்க வேண்டும். மேலும் வரி விகிதங்கள் 0%, 3%, 6%, 12% என உள்ள வரி விகிதங்களாக இருக்க வேண்டும். வணிகர்களுக்கான கணக்கு வைக்கும் முறையை எளிதாக்க வேண்டும். தற்போதைய கணக்கு முறை மிகவும் சிக்கலாக உள்ளது என்று வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். மொத்த விற்பனையாளர்கள் அச்சிடப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலையை MRPயை விட அதிக விலைக்கு பொருட்கள் விற்பனை செய்வதால் அது வியாபாரிகளுக்கு அநீதியாக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். மாநில அரசு வரி செலுத்த தவறியதற்கான வட்டி மற்றும் அபராதங்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். வியாபாரிகள் நலன் கருதி குறிப்பாக GST தொடர்பான எந்த ஒரு முடிவை எடுக்கும் முன் சங்கங்களிடம் ஆலோசனை பெற வேண்டும். GST வருமான வரி தாக்கல் செய்வதற்கான காலக்கெடுக்களை நீட்டிக்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் வைத்திருக்கிறார்கள். தயாரிப்பு நிறுவனமிருந்து பொருட்களை வாங்கி சில்லறை வணிகர்கள் மூலம் மக்களை சென்றடையும் பணிகளை செய்து வரக்கூடிய எங்களை போன்ற வியாபாரிகளுக்கு சட்ட பாதுகாப்பு இல்லை. இதை நம்பியே இருக்கக்கூடிய தயாரிப்பு நிறுவனங்களுக்கு எந்த விதமான முன் அறிவிப்பும் கொடுக்கப்பட மறுக்கப்படுகிறது. திடீரென வணிகம், அதாவது பல்வேறு பாதிப்புகளை சிக்கி பல்வேறு சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதாக வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று மானூர் பள்ளமடை பெரியகுளம் நீர்ப்பாசன விவசாயிகள் சங்கம் சார்பிலே பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. 1200 ஏக்கர் பரப்பளவிலே மானூர் பெரிய குளத்தில் கோதையாறு பகுதி அணைக்கட்டு கால்வாய் மூலம் மானூர் பெரிய குளத்திற்கு தண்ணீர் கொண்டு வர திட்டம் உள்ளது. அந்த திட்டத்தை ஆளுநர் திமுக அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறது. முக்கூடல் அருகே அணைக்கட்டிலிருந்து வெள்ள நீர் கால்வாய் அமைத்து மானூர் பெரிய குளத்திற்கு தண்ணீர் கொண்டு வர தாங்கள் ஆட்சிக்கு பொறுப்பேற்றவுடன் செய்து தர வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு அனைத்து விவசாயிகளுடைய சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு பல்வேறு கோரிக்கைகள் வைத்திருக்கிறது. காட்டுப்பன்றிகள் வனவிலங்கு பட்டியலிருந்து நீக்கப்பட வேண்டும். அதே போல தங்களுடைய ஆட்சிக்கு வந்தவுடன் குடிமராமத்து திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். ஆளுகிற திமுக அரசு குடிமராமத்து திட்டத்தை 50 மாத காலமாக செய்யாமல் விவசாயிகளுடைய வயிற்றில் அடித்திருப்பதாக வேதனை தெரிவிக்கிறார்கள். நெல்லுக்கு குண்டாலுக்கு 3500 ரூபாயாவது வழங்க வேண்டும். விவசாயிகள் ஏற்கனவே பல்வேறு துயரங்கள் இருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். வங்கியில் விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன், நகைக்கடன், உணவு, வாகன கடன் உள்ளிட்ட பல்வேறு கடன்களை, அதாவது உணவுக்காக வாகன கடன் என பல்வேறு கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். நீரை பயன்படுத்துவோருடைய சங்கங்களுடைய, அதாவது அந்த மீன் பாசி குத்தகை வழங்க வேண்டும், தாமிரபரணி ஆற்றிலிருந்து மானூர் பெரிய குளத்திற்கு தண்ணீர் கொண்டு வர வெள்ள நீர் கால்வாய் அமைக்க வேண்டும், நில ஒருங்கிணைப்பு சட்டம் 2023 திரும்ப பெற வேண்டும், திமுக அரசு மக்களுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய சட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறது உள்ளிட்ட 11 கோரிக்கைகளை தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களுடைய பிரதிநிதிகள் வைத்திருக்கிறார்கள். அதே போன்று விவசாய சங்கங்களுடைய முன்னேற்ற கழகம் சார்பில் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கனமழையால் பாதிக்கப்பட்டு பயிர்கள் இழப்பீடுகள் அனைத்து விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் சார்பிலே அதிமுக பொதுச் செயலாளர் வழங்கியிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட பயிர்கள் அதே போன்று வேளாண்மை மற்றும் வருவாய் அதிகாரிகள் பார்வையிட்டு விவசாயிகளிடம் உரிய ஆவணங்களை பெற்றுச் செல்கிறார்கள். 8 மாதங்களை கடந்தும் கூட இந்த திமுக அரசு இழப்பீட்டுத் தொகையோ காப்பீட்டுத் தொகையோ விவசாயிகளுக்கு வழங்கவில்லை என்ற வேதனையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு பக்கம் விவசாயிகளை இந்த அரசு வஞ்சித்திருக்கிறது, அதே போன்று வியாபாரிகளை வைத்து வஞ்சித்திருக்கிறது, குடிமராமத்து செய்யாமல் அந்த நீர்நிலைகள் பாதிப்படைந்திருக்கிறது என்ற பல்வேறு கோரிக்கைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami வைத்து வருவது குறிப்பிடத்தக்கது.